சரவண பெருமாள், காங்கிரசுடைய சந்தேகம் நியாயமான ஒரு சந்தேகம். அதை தீர்க்கக்கூடிய இடத்துல ஆளுங்கட்சியாகவும் என்னதான் வந்து ஒரு தனி என்டிட்டி, அது வந்து ஒரு சுயாட்சி அமைப்புன்னு தேர்தல் ஆணையத்தை சொன்னாலும் அதை அப்பாயிண்ட் பண்றதுல ஆரம்பிச்சு எல்லாமே மத்திய அரசின் கீழ் தான் வருகிறது. அப்ப அதுல மத்திய அரசுக்கு ஒரு கூடுதல் பொறுப்பு இருக்குல்ல, ஏன் அந்த சந்தேகம் தொடர்ந்து அரசியல் கட்சிகள் எழுப்பும் போது அமைதியாவே இருக்கிறது மத்திய அரசு?
அனைவருக்கும் மாலை வணக்கம். நெறியாளர் உங்களுக்கும் நியூஸ் செவன் குழுமத்தினருக்கும் சக கருத்துரையாளருக்கும் என்னோட மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு தமிழ் கடவுள் முருகனுடைய திருவடியிலிருந்து என் பொன்னான கருத்துக்களை தெரிவிக்கிறேன். அதாவது எலெக்ஷன் கமிஷன் வந்து it's fully controlled அப்படின்னே வச்சுக்குவோம் பை மோடி அண்டு அவங்க டீம், இல்லை பிஜேபி, ஆர்எஸ்எஸ், நீங்கள் எது வேணால் சொல்லிட்டே போகலாம். ஸோ அதனால் அவங்கெல்லாம் ஃபுல்லாக கண்ட்ரோலாக இருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு மனுஷனை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும்? அவங்க வந்து ஒரு ஹையர் போஸ்ட்டில் இருக்காங்க. ஐஏஎஸ் இவங்கெல்லாம் வந்து காங்கிரஸ் பீரியட்லேருந்து எலெக்ட செலக்ட் ஆகி இதுவாகி வந்தவங்க, ஆஃபீஸர்ஸ் ஆகி வந்தவங்க. ஸோ அது எப்படி உடனடியாக நம்ம வந்து ஒரு அவங்கள வந்து ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர முடியுன்றது ஒரு எனக்கு ஒரு சிறிய டவுட்டாக இருக்குது.
சார், இங்க யாருமே வந்து அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸே இந்த வேலையை செய்யறாங்க, அவங்களுக்கு தெரியாமையே நடந்திருந்துச்சுன்னா அதை யாரு ப்ரூஃப் பண்ணுவா?
டவுட் நம்பர் ஒன்.
டெக்னாலஜி படி இதை ஹேக்கிங், இப்போ எலன் மஸ்க்கு ஹேக் பண்ண முடியும்னு ஒரு இதை சொல்றாரு அவரு டெக்னிக்கல்.
இல்லை இல்லை அந்த பாயிண்ட்டுக்கு தான் வரேன் நான்.
ஆ அப்ப ஹேக் பண்ண முடியும்னா இது அங்க இருக்கிற அதிகாரிகளோட ஐஏஎஸ் ஆஃபீஸரோட ஒத்துழைப்போட சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது மத்திய அரசுடைய ஒத்துழைப்போட இது நடக்குதுன்னு சொல்லணும்னு அவசியம் இல்லைல்ல. அது யார் வேணாலும் சில அவங்களுக்கு அவங்க நாலேஜுக்கே இல்லாம கூட நடக்கலாம்ல. அப்ப நீங்களும் அதை அவேரா தானே இருக்க வேண்டிய இடத்துல இருக்கு மத்திய அரசும்.
இல்லை இல்லை அதாவது அவங்க நாலேஜுக்கே இல்லாமல் நடக்குதுன்னா இப்போ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ரெண்டு இன்ஸ்டன்ஸ் நீங்கள் இன்றைக்கி ஒரு இன்ஸ்டன்ஸ் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஓடிபி மூலயமா அந்த டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்ஸ்க்கு வந்து ஓடிபி போகுது, அங்கே வந்து கரெக்ஷன் பண்ணுறாங்கிறது. இதில் எனக்கு ஒரு டவுட் என்ன, இதே பேட்டர்ன் தான் வந்து ஜெயலலிதா அம்மையார் இப்போ வந்து சிதம்பரத்தினுடைய அந்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஜெயிச்சு வந்தப்போ அதை வந்து கொரி பண்ணாங்க. டேட்டா என்ட்ரியில் வந்து ராஜ கண்ணப்பனோட ஓட்டை தூக்கி வந்து சிதம்பரம் ஐயாவுக்கும் சிதம்பரம் ஐயாவனோட ஓட்டை
இப்போ வந்து அவங்க வந்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் அவங்க சொல்லவே இல்லை.
அதை தான் சொல்லியிருக்காங்க, நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு பாருங்க.
அவங்க இல்ல இல்ல இரண்டாயிரத்தி ஒன்பதுல நானும் பத்திரிகையாளரா இருந்தேன்.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இதை தான் வந்து கொரி பண்ணியிருக்காங்க எலெக்ஷன் கமிஷனில்.
இங்க சக பத்திரிகையாளர் லக்ஷ்மி இருக்கிறாங்க, இங்க எல்லாருமே இருந்தோம்.
இல்லை இல்லை இருக்குங்க, நான் தரேன் உங்களுக்கு வந்து டே இல்லை இல்லை
நான் வந்து அந்த எலெக்ஷனை கவர் பண்ணேன். இன்னும் சொல்ல போனா சிவகங்கை தொகுதியை நைட்டு கடைசியா இருந்து லேட்டா அனௌன்ஸ் பண்ண வரைக்கும் இருந்த ஒரு ஆள் நான் அன்னைக்கு.
இல்லை இல்லை அந்த அந்த கொரி தான் வந்து ஜெயலலிதா அம்மையார் வச்சிருக்காங்க.
அதனால வந்து எனக்கு அவங்க அவங்க அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல.
இல்லை இல்லை இது ஓடிபியை நான் சொல்ல நான் நான் சொல் இல்லை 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 நான் ஓடிபி பாரமட்டை சொல்லலை.
ஓடிபி ஃபார்மட்லாம் அப்ப கிடையவே கிடையாது சார். டிஜிட்டல் இந்தியா வந்ததுக்கு அப்புறம் தான் ஓடிபி ஃபார்மட்டே.
நான் சொல்ல வந்தது வந்து இந்த டேட்டா என்ட்ரி பாயிண்ட்ல வந்து மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்கன்றதான் சொல்கிறாங்க.
ம்
இங்கேயும் வந்து அதை தான் நீங்கள் சொல்கிறீங்க.
டேட்டா அவங்க ரீகவுண்டிங் கேட்டாங்க, அது கோர்ட்ல டிபேட் ஆச்சு. இன்னும் உங்களுக்கு ஒரு படி மேல சொல்கிறேன், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இங்க வந்து முன்னாள் மத்திய அமைச்சரை வந்து கோட் பண்ணும்போது அந்த ஜெயலலிதா சொன்ன ஸ்டேட்மெண்டின் அடிப்படையில தான் ரீகவுண்டிங் எக்ஸ் மினிஸ்டர் அப்படின்னு இங்க வந்து அவர் கோட் பண்ணார்.
அது வந்து தீர்ப்பாயிடுச்சு. அது வந்து ரைட்டு, பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தீர்ப்பு. இல்லை இல்லை நான்
அவர் பேரை சொல்லாம. ம் சொல்லுங்க.
அது ரைட், ஓகே. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்ல வந்தது தான், இங்கே வந்து ஓடிபி வந்தது யாருக்கு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்திருக்கு, புரியுதுங்களா? அங்கேருந்து ஓடிபி வருது, இங்கேருந்து வெளியே இருந்து ஹேக் பண்ணிட்டு அந்த இதை மேனிப்புலேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு ஸ்டாண்ட் அலோன் மிஷின் சொல்கிறாங்க அவங்க. ஸ்டாண்ட் அலோன் மிஷினில் வந்து நீங்கள் வந்து போர்ட் இருக்கும், போர்ட்டில் வந்து ஒன்று வைஃபை கனெக்டடாக போடலாம், இல்லை நிறைய இன்டர்ஃபேஸை உருவாக்கலாம்.
ம்
அதில் டெக்னிக்கலாக அந்த அசம்பிளி கோடட் லாங்குவேஜ்னு இருக்குது, which is higher than the machine coded language அப்படின்னு சொல்லி நம்மளுடைய டெக்னிக்கலாக சொல்கிறவங்க சொல்கிறது தான். ஸோ அதில் வந்து பண்ணணும்னா நீங்கள் வந்து அதுக்கு வந்து கம்பேட்டபிலிட்டி லிங்க் ஒன்று கொடுக்கணும். அங்கே கொடுத்துருந்தா தான் இப்படி வந்து ஹேக் பண்ண முடியும்.
சார், இதெல்லாம் மக்களுக்கு பாக்குறவங்களுக்கு புரியாது.
இல்லை இல்லை அதான் புரியாது. பட் ஆனால் வந்து
கோடிங் கோடிங் பண்ண முடியும், ஏஐல கோடிங் பண்ண முடியும்னு எலன் மஸ்க் சொல்றாரு.
கோடிங் கிடையாது, கோடிங் கிடையாது. அதாவது அதான் சொல்ல வரேன் உங்களுக்கு டெக்னிக்கலாக.
அவரோட அவருடைய இன்னைக்கு என்ன சொல்லப்படுது, அவர் ஏஐ மூலமா பண்ணலாம், கோடிங்ல பண்ணலாங்கிறதானே அவர் மென்ஷன் பண்றாரு. அத
ஆமாம், ஏஐ மூலியமா பண்ணலான்றது வந்து நீங்கள் வந்து ப இப்போ ஏஐன்றது ஜென்ரலாக வந்து இப்போது இந்த விவாத மேடையை வந்து ஏஐயால் கிரியேட் பண்ண முடியும், நெறியாளர் ஒருத்தருக்கு அசைன் பண்ண முடியும், நாலு இது இது மாதிரிலாம் பண்ண முடியும்.
அது இல்ல சார், அது நிறைய பண்ண முடியும்.
சரி, இல்லை இல்லை அதே மாதிரி டேட்டா பிட்ஸை வந்து உள்ளே கொண்டு போய் கொண்டு வர முடியும். பட் கம்பேட்டபிலிட்டி அங்கே தேவை. பட் அங்கே எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்கிறாங்க, சார் சொன்னார் வந்து டிரான்ஸ்பரன்சி இல்லைன்றது. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இதே கார்த்திக் சிதம்பரம் அட்டன் பண்ண மீட்டிங்கில் தான் வந்து ஐஐடி சென்னையிலையும் பண்ணாங்க, ஐஐடி டெல்லியிலையும் பண்ணாங்க.
இல்ல, இந்த ஒவ்வொரு முறையும் வந்து அதுதான் சார்.
கார்த்திக் சிதம்பரம் அவர்களே பல பல கொரிக்கு பல எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூக்கு இதை பற்றி சொல்லியிருக்கார்.
இல்ல இன்னைக்கு அதாவது பட்டன் போன்லேருந்து நம்ம இவ்வளோ போனை வந்து வருஷத்துக்கும் மாசத்துக்கும் அப்கிரேட் ஆயிட்டே இருக்கு. அந்த போனை நாம மாத்தி மாத்தி வாங்கி மாத்தி மாத்தி யூஸ் பண்ணிக்கிறோம் அப்கிரேடுக்கு ஏற்ற மாதிரி. பட்டன் போன்லேருந்து ஆரம்பிச்சு இங்க வந்துட்டோம் இன்னைக்கு. ஆனா ஒவ்வொரு முறையும் இவிஎம் மிஷின் குறித்து கேட்டா தேர்தல் ஆணையமே வந்து அரசியல் கட்சிகளை கூப்பிட்டு டெமோ காமிச்சாங்களேன்னா அன்னைக்கு காமிச்ச மிஷின்ஸ், அன்னைக்கு இருந்த அப்டேஷன், அன்னைக்கு இருந்த சாஃப்ட்வேருக்கும் இந்த ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு முன்னாடியும் அப்படி காமிக்கிறாங்களா?
ஆமாம், நீங்கள் இவங்க இல்லை இல்லை நான் வந்து அரசியல் ரீதியாக ஒரு விஷயம்
ஏன் காமிச்சா என்ன? ஏன் அன்னைக்கு உள்ளதையே வாதத்துக்கு எடுத்துட்டு வரீங்க?
ஏங்க, அதே அந்த என்ன சிஸ்டம் அப்போ ஃபாலோ பண்ணாங்களோ, என்ன பேட்டர்ன் ஆஃப் டெக்னிக்காலிட்டிஸ் ஃபாலோ பண்ணாங்களோ, assembly coded language which is higher than the machine machine லாங்குவேஜ்னு சொன்னீங்கன்னா அதை கண்டிப்பாக ஆக்ட் பண்ண முடியும் அப்படின்றதான் இது கான்செப்ட் இருக்குது. பட் ஆனால் அது இல்லை அப்படின்றதான் அவங்க வந்து வால் இருக்குது, there is a wall, protection wall இருக்குது, அது செக்யூரிட்டி வால் இருக்குது, அதெல்லாம் வந்து பண்ண முடியாதுன்றதான் அவங்களோடது.
அதுதான் கேக்குறாரு அவர், வெளிப்படைத்தன்மையே இல்லைன்றாரு Iniyan Robert.
ரெண்டாவது பாயிண்ட் ஸ்டாண்ட் அலோன் மிஷின்.
சரி, நம்ம டெக்னாலஜிக்குள்ள எல்லாம் போவேணாம்.
சரி, இல்லை இல்லை டெக்னாலஜி விட்டுருவோம். நான் என்ன சொல்கிறேன், ஐயா சொன்ன மாதிரி வந்து ராகுல் காந்தி சொல்லியிருக்கார்.
டெக்னாலஜி ரொம்ப மக்களுக்கு புரியாது சார். அதை ப்ரூவ் பண்ண வேண்டியது தேர்தல் ஆணையம், அதை நம்ப வேண்டியது அரசியல் கட்சிகள், அதன் பிறகு வாக்காளர்கள்.
இல்லை இல்லை அது ரைட்டு.
அது வந்து அந்த கிரவுண்டுக்கு போகும்போது பேசுவோம்.
பட் இல்லை இல்லை அரசியல் ரீதியாக நான் சொல்லிடுறேன்.
என்னுடைய ரொம்ப சிம்பிளான கேள்வி, இந்த இந்த இன்சிடென்ட் அடிப்படையில கேட்கிறாரு.
கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் பல முறை அவரை கேள்வி கேட்கப்பட்ட போது அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, டெக்னிக்கலாக அது கிடையாது, ஹேக் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
சரி, அவர் வந்து உங்களுக்கு சாதகமா இல்ல உங்களுக்கு சாதகமா சொன்னோன்னு இன்னைக்கு நீங்க கார்த்தி சிதம்பரத்தை எடுத்துக்கிறீங்க.
இவங்க காங்கிரஸை சார்ந்தவர் தான், காங்கிரஸில் இருக்கக்கூடியவர் தான்.
நான் ஒரு பேர் சொல்றேன் நான் ஒரு பேர் சொல்றேன் அதாவது இந்த எலெக்ஷன்ல அவருக்கு மெயின் ரோலே கிடையாது. ஆனா அவர் ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாரு, அந்த ஸ்டேட்மெண்ட் இங்க மெயின் ரோலா டிபேட்டா மாறிக்கிட்டே இருந்துச்சு.
ஆமாங்க, அவர் காங்கிரஸோட மூத்த தலைவருங்க கார்த்திக் சிதம்பரம்.
சாம் பிட்ரோடா சாம் பிட்ரோடான்னு ஒரு நேம் உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் சார். அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா இவிஎம் மிஷின் பத்தி?
எதுங்க புரியல?
இப்ப சொல்லுங்க, சாம் பிட்ரோடா எது பேசினாலும் வாதத்துக்கு எடுத்துட்டு வருவீங்கல்ல, அவர் சொல்றாரு, நான் அறுபது ஆண்டு கால எலக்டோரல் சிஸ்டத்தை பார்த்து ரீட் பண்ணி ரிசர்ச் பண்ண என் எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன், மேனிபுலேட் பண்ண முடியும்னு சொல்லி அவர் ட்வீட் பண்ணிருக்காரு.
ஆமாமா சாம் ஆ அதுதாங்க, அதுதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் சொன்ன டிரான்ஸ்பரன்சி ஆஸ்பெக்ட்ல எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தெளிவா சொல்லிட்டாங்க, we have a protection wall and there is no possibility of hacking அப்படின்னு சொல்லியாச்சு. That is that is what the data that is revealed.
அதை வந்து prove பண்ணா என்னன்றேன், அதை ஏன் ப்ரூவ் பண்ணா என்னன்னு கேக்குறேன்.
அதை தான் சொல்லியிருக்காங்க. அந்த புள்ளி விவரம் நீங்க கேட்கறது வந்து ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் ப்ரூவ் பண்ணி காமிக்கணும்னு சொல்றீங்க.
அவங்க என்ன உச்ச நீதிமன்றத்துல என்ன சொன்னாங்க? உச்ச நீதிமன்றத்துல நம்ம அதாவது ஜட்ஜஸே என்ன சொன்னாங்க? அந்த வேர்டிக்ட் வந்த அன்னைக்கு என்ன சொன்னாங்க? நம் அதாவது நம்ம நம்பித்தான் ஆக வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கிறோம், நம்பகத்தன்மையின் அடிப்படையிலே இதை நாம ஏத்துக்கொள்ளணும் அப்படின்னு தான் சொன்னாங்க. இது வந்து ஃபுல்லாவே வந்து
அதையும் சேர்த்து சொல்லுங்க, அதையும் சேர்த்து சொல்லுங்க. இன்னும் வந்து இருபது முப்பது வருஷம் கழிச்சு பின்னா பின்னோக்கி போகணுமா? அதுல வந்து நம்பகத்தன்மை இருக்குன்றதை தான் அவங்க சொல்ல சொல்ல வராங்கன்றதான், அதை தான் பாயிண்ட்டை தான் சொல்றாங்க.
அதுக்கு தாங்க வரேன் அதுக்கு தான் வரேன் அதாவது இதை ஃபேப்ரிகேட் பண்ண முடியாதுன்னுலாம் இல்ல, ஆனால் இதை நம்ப வேண்டிய கட்டாயத்துல நாம இருக்கிறோம்.
முப்பது வருஷம் கழிச்சு திரும்பி போகணுமான்றதை கேள்வி எழுப்பியிருக்காங்க.
இன்னைக்கு தொழில்நுட்பம் தேவை, உட்காந்து எண்ணிட்டு இருக்க முடியாது. அந்த அடிப்படையில தான் சொல்லுது உச்ச நீதிமன்றமே. ஆனா அவங்களும் டெக்னிக்கலி ப்ரூவ்ன்னு சொல்லல.
ஆமாங்க, ரெண்டு மூணு தடவை பண்ணியாச்சு. எலெக்ஷன் கமிஷன் அதே பேட்டர்னை தான் ஃபாலோ பண்ணியிருக்கு, அதே machine assemble assembly coded language தான் ஃபாலோ பண்ணியிருக்கு. டெக்னிக்கலாக டெக்னிக்கலாக எதை ஃபாலோ பண்ணுமோ அந்த ஸ்டாண்டர்டில் எப்படி டெஸ்டிங் கண்டிஷனில் காமிச்சாங்களோ அதே தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். இது வேணால் நியூ பேட்டர்னாக இருக்கலாம், நீங்கள் வந்து ரெக்வஸ்ட் பண்ணலாம்.
சரி, எலன் மஸ்க் ஒரு ட்வீட் பண்றாரு, உங்களுக்கும் அந்த சந்தேகம், ஐ மீன் பாஜகவிற்கும் அந்த சந்தேகம் வரணும்ல.
இனிமேல் வந்து ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி
நானூறு இடங்கள் அவங்க வருவோன்னு அவங்க தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாங்களே, ஏன் குறைஞ்சுது இவிஎம் மிஷினை மேல நம்ம ஏன் நம்பகத்தன்மை? ஆனா அதற்கு முன்னாடியே முன்னாள் மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் அதுக்கு ரியாக்ட் பண்றாரு.
அதை தான் நான் சொல்ல வரேன். நான் டெக்னிக் அந்த எலக் அரசியல் பாயிண்ட்டுக்கு தான் நான் வரேன். இப்போ அருமையாக சொன்னார் ராகுல் காந்தி ஐயா அவர்கள், இது வந்து ஒரு கருப்பு பெட்டி, அதில் உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டார். பட் அவர் என்ன எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டேன்றார்னா, இனிமேல் வர வரப்போகிற இன்டர்வியூலையோ இல்லை ஏதாவது கேள்வி கேட்டாலும் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம் அவர். நாங்கள் நான் என்ன தனிப்பட்ட முறையில் சரவண பெருமாளாம் என்ன கேள்வி கேட்குறேன்னா, அவங்களுக்கு எப்படி தெரியும் நாற்பது இடங்கள்ல கண்டிப்பாக வந்து யூபியில் தோக்க போகிறாங்க, அப்போ வந்து இதில் வந்து ஹேக் பண்ணியிருக்காங்களா, இல்லை பிட்டுன்ற ஒரு ப இதை வந்து ஏஐ மூலயமா ஏற்கனவே இந்த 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 கனெக்டிவிட்டி தான் நான் அந்த அந்த டாட்ஸை கனெக்ட் பண்ணுறேன். எலான் மஸ்க்கு வந்து வரல இந்தியாவுக்கு, எலெக்ஷன் நேரத்தில் வர வேண்டியது வரல, அதுக்கு காரணம் என்னன்னு ஒரு கேள்வி எழுப்புனாங்க.
ம்
யாரு? ராகுல் காந்தி தான் எழுப்பினாரு.
ம்
காரணம் என்னன்னா இந்தியாவது மீது அதிருப்தி, இங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் ஒழுங்குபடுத்தப்படல அப்படின்ற ஆஸ்பெக்ட் சொல்றாங்க. இப்போ வந்து நான் என்ன சொல்றேன்னா, ராகுல் காந்திக்கும் எலான் மஸ்க்குக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்கு. நீங்க கூட இப்போ ஆரம்பத்தில் ஒரு இது சொன்னீங்க, ஒரு பாயிண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னீங்க. ஆனா எலான் மஸ்க சொன்னதை தான் ராகுல் காந்தி வந்து சொல்றாரு. ஏன் இந்த இது வந்து ஏன் முன்னாடியே சொல்ல?
சார் ஒரு ஒரு நிமிஷம், நீங்க நீங்க சொன்ன டைம் லைன்ல ஒன்னு missing sir.
அப்ப எலான் மஸ்கும் ராகுல் காந்தியும் வந்து coalition government run பண்றாங்களா சொல்லுங்க பார்க்கலாம்.
Saravana Perumal, ஒரு ஒரு மிஸ்ஸிங். அதாவது எலான் மஸ்க் வரலங்கிறத ராகுல் காந்தி கேள்வி எழுப்பினாரு பரப்புரையிலங்கிறதெல்லாம் சரி.
ஆமா
வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் ராகுல் காந்திக்கு வாழ்த்து சொன்னாரு, எலான் மஸ்க் யாருக்கு வாழ்த்து சொன்னாரு?
ஆமா, இந்த எலெக்டட் யாருக்கு மெஜாரிட்டி கிடைச்சிருக்கோ அவங்களுக்கு தான் வாழ்த்து சொல்லுவாங்க.
ஆ அப்புறம் அப்ப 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 எப்படி சார் கனெக்ஷனு?
கிட்டத்தட்ட நூறு நாடுகள்ல இருந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க. நூ இல்ல இல்ல நான் நான் இப்போ கனெக்ஷன் என்ன சொல்ல வரேன்னா, அந்த லிங்க் போய் இப்போ நேத்து எலான் மஸ்க் கேட்ட கேள்விக்கு ராகுல் காந்தி லிங்க் சொல்றாரு. அதுதான் எனக்கு டவுட்டா வருது.
ராகுல் காந்தி வந்து நேத்துக்கு சொல்லல இந்த பிளாக்
அப்ப நீங்க வந்து நீங்க
ராகுல் காந்தி தலைவர்
பாக்ஸ, அவர் ஏற்கனவே
வந்து ஜெயிச்சது
முன்னாடியே பேசியிருக்காரு, எலெக்ஷன்
சொல்லிட்டாரு.
ஜெயிச்ச
பிரச்சாரத்துல
நேத்துக்கு என்டார்ஸ் பண்ணாரு,
ஆஸ்பெக்ட்
பேசியிருக்காரு, பீகார்ல பேசியிருக்காரு.
நேத்து என்டார்ஸ் மட்டும் தான் பண்றாரு அத.
இல்ல. இன்னொரு டவுட் எனக்கு வருது, என்னன்னு கேட்டீங்கன்னா, தேர்தலை நடத்துவது சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா மூணு பேர் இருக்காங்க, ஹெட் ஒன்று ரெண்டு சப்ல இருக்காங்க.
ம்
ஸோ இவங்க யாரை நம்பி எலெக்ஷன் நடத்துறாங்க? இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ். ஏதர் ஓட்டர் டெலிஷன் அடிஷன்னாலும் வந்து தமிழகத்தை சார்ந்த ஸ்டேட் ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், மகாராஷ்டிராவை சார்ந்த ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், சிக்கிம்ல இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், இவங்களை நம்பி தான் நடத்துறாங்க. ஸோ ஆகையினால வந்து இது வந்து இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸே வந்து ஏதோ கரப்ட் ஆயிட்டாங்களா அப்படின்றது பாயிண்ட் நம்பர் ஒன்.
அடுத்து
இல்லை இவர்களெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணப்படுறாங்களா
அப்படி பாத்தீங்கன்னா நீங்க சொல்றதுக்கு எல்லாத்துக்கும்
அடுத்து
அப்படின்றதா அதை தான் அதை தான் நான் கேள்வி கே எழுப்புறேன்.
கவுண்ட் இல்ல. சரவண பெருமாள் ஒண்ணுக்கு
இப்போ
அடுத்து
எலான் மஸ்க் வந்து
நான் கவுண்டர் கொஸ்டின் கேட்டா பரவாயில்ல.
இப்போ இங்க வந்து நாற்பதுக்கு நாற்பதுன்னு சொல்லி ஜெயிச்சிருக்கீங்க, நாற்பதுக்கு நாற்பதுன்னு சொல்லி ஜெயிச்சிருக்கீங்க,
இந்தியால இருக்க இவிஎம்ஸ பத்தியே பேசல.
இல்ல லக்ஷ்மி ஏதோ குறுக்கிட்டாங்க.
அப்ப அதுவே ஹேக்கிங்கா அப்படின்றதான் என்னோட கேள்வி.
லக்ஷ்மி என்ன சொன்னீங்க சொல்லுங்க.
முடிச்சுக்கிட்டோம் ஒரு நான் பேசுறேன். எலான் மஸ்க் வந்து இந்தியால இருக்க இவிஎம்ஸ பத்தியே பேசல.
அவர் ஆமா
The
our
US பத்தி தான் பேச
discussion was about U S.
பியூட்டோரிக்கா பியூட்டோரிக்கா இல்லை
ஆமா,
யுஎஸ் பத்தி தான் பேசினாரு.
யூஎஸ் கூட இல்லை, அவர் சொன்ன பியூட்டோரிக்கோ.
பேசலைங்க, பட் அந்த கான்டெக்ட்டை யாரு கனெக்ட் பண்றது? நான் அதுதான் சொல்ல வரேன்.
ராஜீவ் சந்திரசேகர்
ராகுல் காந்தி அந்த பாயிண்ட்டை ஏன் எடுத்துக்கிறாரு?
ராஜீவ் சந்திரசேகர் தான் ரியாக்ட்
ராஜீவ் சந்திரசேகர் வந்து
ராகுல் காந்தி எடுத்துக்கிட்டதாலதான் இப்ப வந்து இப்ப கேள்விக்குறியா இந்தியாவுல வருது.
பண்ணாரு சார். ராகுல் காந்தி நேத்துக்கு பேசல சார்.
அதுதான் பாயிண்ட்.
இல்ல இல்ல இல்ல
ஒரு ஒரு சின்ன கிளாரிபிகேஷன் உங்களுக்கு. அதாவது ராகுல் காந்தி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு. எலான் மஸ்க்கு யாரு உடனே ரியாக்ட் பண்ணதுன்னா ராஜீவ் சந்திரசேகர்.
மினிஸ்டர்
அதனாலதான் இந்த கேள்வியே வருது.
இல்ல எலான் மஸ்க் கேள்வி கேட்டீங்கன்னா அந்த
அதுக்கப்புறம் அவர் இந்த பதில சொன்னோனையும் திரும்ப இவர் போய் இன்னொரு கேள்வி இன்னைக்கு மத்தியானம் கேட்கிறாரு. அப்ப டெஸ்லா காரெல்லாம் ஹேக் பண்ண முடியுமான்னு வேற திரும்பவும் கேட்கிறாரு.
ஆமா ஆமா கேட்டிருக்காரு.
ஆ
அதே அதுதான் அது அந்த பாயிண்ட்டுக்கு தான் நானும் வரேன். அப்ப டெஸ்லா கார்லாம் ஹேக் பண்ண முடியுன்ற இதெல்லாம் வந்தது. இதே டெஸ்லா காரு ஜெர்மனில வந்து நிறைய ரிஜெக்ஷன் ஆகி வந்து திரும்பி எடுத்துக்கிட்டார் அவரு.
அது வந்து எலன் மஸ்க கவலைப்படணும், நம்ம ஏன் அதை பத்தி கவலைப்படணும்?
அதெல்லாம் நடந்தது, நடக்காமலாம் கிடையாது. ஏன்னா அங்க நீங்க கொடுத்த அந்த சிப்பு, நீங்க சொன்ன அந்த ஏஐ வச்சு டிரைவ் பண்ண முடியும், டிரைவர் காரு இதெல்லாம் ஹேக் பண்ண முடியும் அப்படின்ற கான்செப்டுக்கு தான் அவங்க வந்தாங்க.
டெஸ்லா காரு விக்குது விக்கல, அது நடு ரோட்ல நிக்குது, அது நம்ம கவலை கிடையாது சார் நம்ம கவலை நான் ரொம்ப சிம்பிள் சார். பார்த்து கொண்டிருக்கிற வாக்காளர்கள், நான் அளிக்கிற வாக்கு நான் யாருக்கு தேர்வு செய்து என் வாக்கு உரிமையை கொடுக்கிறேனோ அது அவருக்கு தான் போய் சேருங்கிற நம்பகத்தன்மை வரும்போது தான் நீங்க செவன்டி, அதாவது ஒரு காலத்துல ninety percentage ninety two percentage எல்லாம் ஓ போலிங் இருந்திருக்கு நமக்கு.
இல்லைங்க, நான் வந்து என்னோட personal experience சொல்லிடுறேன். நான் ஒரு ஃபைனலாக முடிச்சுக்கிறேன் என்னோட முதல் சுற்றை.
இன்னைக்கு சிக்ஸ்டிக்கே திணறோம்
இல்லை இல்லை அதெல்லாம் விட்டுருங்க. என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸு, எனக்கு வந்து இந்த மிஷினை வந்து ரெண்டு தடவை எலெக்ஷனில் நின்றுருக்கேன், அசம்பிளி எலெக்ஷனில் பெரம்பூரில். அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் டைம் கொடுக்குறாங்க. ஒரு மதியம் பீரியடில் எலெக்ஷனுக்கு முன்னாடியான ஒரு ஒன்றரை நாளைக்கு முன்னாடி எங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. இந்த மிஷின்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம், அதனோட நம்பரை நோட் பண்ணிக்கலாம். அந்த மிஷினில் வந்து நீங்கள் உட்காந்து எந்தெந்த சிம்பிளுக்கெல்லாம் ஓட்டு போடுறீங்களோ அதை கவுண்ட் பண்ணி வெரிஃபை பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் என்னோட இதில் வந்து கவுண்டில் வந்து என்னோட ஏஜென்ட்டை வச்சு வெரிஃபை பண்ணிட்டேன். அது இல்லாமல் நான் என்ன பண்ணேன், அது மட்டும் இல்லாமல் மற்ற கட்சியில் இருக்கவங்க விடுதலை சிறுத்தை ஆகட்டும், இல்லை மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், மற்ற இண்டிபெண்டன்ஸாக இருக்கட்டும், அவங்க கவுண்ட்டையும் கேட்டேன் நான். எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, மிஷின் வந்து பர்ஃபெக்டாக தான் செயல்படுது. ஏன்னா இதில் வந்து twenty five percent of the machines are given for mock poll.
Sir. அதாவது அதுவும் தான் ஒரு கேள்வி வந்துச்சு.
Mock poll பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மாக் போல் நடக்குது காலையில் ஏழு மணிக்கு ஓட்டிங்.
அதாவது எலெக்ஷன் கமிஷன் வந்து அந்த பகுதியில இந்த இதெல்லாம் தான் இனியன் ராபர்ட் எழுப்பக்கூடிய சந்தேகங்கள்ல ஒண்ணு. அந்த பகுதியிலேயே வாக்கு நூறு வாக்குன்னா ஆனா நூத்தம்பது வாக்கு போலிங் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டா மார்க் போலை சேர்த்து ஆட் பண்ணிட்டாங்க ஆபீசர்ஸ்.
எங்க எந்த இன்ஸ்டன்ஸ்ல நூற்றம்பது வாக்கு போலிங் ஆயிருக்கு, எந்த இடத்துல நடந்த மாதிரி தெரியல.
ஒரு எக்ஸ் சார் பல இடங்கள்ல
நூற்றி நாற்பது கான்ஸ்டுவன்சி, ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி
உத்தரப்பிரதேஷ்ல
பல கான்ஸ்டிடியூன்சில இத இத வந்து எலெக்ஷன் கமிஷன்
கான்ஸ்டுவன்சிஸ்,
இல்ல இல்ல அது வந்து அந்த அதுதான் அதை
பதிலா சொல்லியிருக்காங்க, மார்க்
குறைந்தபட்சமாக ரெண்டு வாக்கு.
தான் அதை தாங்க சொல்றேன்.
போலையும் சேர்த்து ஆட் பண்ணி எங்க அதிகாரிகள் கொடுத்துட்டாங்க அப்படின்னு.
அதை தான் வந்து இப்போ என்ன சொல்றாங்க, இந்த
குறைவும் செஞ்சிருக்கு.
அதுதாங்க அந்த
ம் ம்
ஆ
டேட்டா என்ட்ரியில நீங்க கொடுக்குற அந்த போலிங் ஆர்ஓ இருக்கார் பாருங்க, ரிட்டர்னிங் ஆஃபீஸரு, அது கீழே இருக்க அந்த போ ஒவ்வொரு பூத்துல இருக்கவங்க கொடுக்குற டேட்டாஸ் வந்து அதெல்லாம் வந்து அவங்க வந்து கரெக்ஷனாக கரெக்டாக கொடுக்கல. அதுதான் பாயிண்ட். நீங்க அந்த அந்த
யார்
இல்ல
டேட்டாஸை
சார்
உங்களுடைய
நம்பி தான்
இல்ல
கருத்தா இது?
அவங்க இல்ல இல்ல
அவங்க
அப்ப
நீங்க இருக்கீங்க.
இது
அப்ப ஸ்க்ரூட்டினி பண்ண
ஆனா
உங்களுடைய கருத்தா?
வேண்டிய பொறுப்பு யாருது?
ஓட்டிங்ல வந்தது வந்துதா, அந்த தான் டிஃபரன்ஸ். அந்த டிஃபரன்ஸை தான் நீங்க சொல்றீங்க.
சார் இங்க தமிழ்நாட்டுல எல்லாம் முத நாள் சொன்ன பர்சன்டேஜ் ஒண்ணு, மூணு நாள் கழிச்சு சொன்ன பர்சன்டேஜ் வேற சார்.
ஆமாங்க சொன்னாங்க, எல்லாம் இருக்கு இருக்கு, இல்லைன்னா சொல்லல, கரெக்டுங்க, இல்லைன்னு சொல்லல.
நடுவுல கொஞ்சம் பக்கத்தையே காணும்
நான் சொல்ல வந்தது என்னன்னா, நான் பார்த்த வரைக்கும் பர்சனலா பார்த்த வரைக்கும் மிஷின் வந்து பர்ஃபெக்டா தான் செயல்பட்டுக்கிட்டு இருந்தது.
சரி. இதை யாரு ப்ரூவ் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கா அதை சொல்லுங்க. யாரு ப்ரூவ் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கா? சரி, இதை யாரு ப்ரூவ் பண்ணணும்னாலும் சொல்லுங்க.
ரெண்டு எலெக்ஷன்ல பார்த்துட்டேன், ரெண்டாயிரத்தி பதினாறு அசம்பிளி எலெக்ஷன்லையும் பார்த்துட்டேன், இருபது இருபத்தொன்னு தேர்தல்லையும் எனக்கு சந்தேகமே வரலையே.
இது யா உங்களுக்கு சந்தேகம் வந்துரும். நீங்களே ஒரு வாங்க, நீங்களே ஒரு கேண்டிடேட்டா நின்னீங்க
காரணம் என்னன்னா டுவெண்ட்டி ஃபைவ் மிஷின் முப்பது சதவீதம்
ஜெயிக்கல.
சார், நீங்க ஒரு கேண்டிடேட்டா.
மிஷினை கையில கொடுத்துட்டாங்க. முப்பது சதவீதம் மிஷினை கையில கொடுத்து மார்க் போல் நடக்குது.
அதுதான் சார். சார் நீங்க கேள்வியே உள்வாங்காம பேசிக்கிட்டே இருக்கிறீங்க நீங்க.
இல்லை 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 நீ சொல்லுங்க சொல்லுங்க, என்ன கேள்வி சொல்லுங்க.
அப்ப நான் ஓவர்லாப் பண்ணி பேசும்போது நீங்க குறுக்கிட்டுக்கிட்டே இருக்கீங்கன்றீங்க. நான் ஒரு கேள்வி கேட்டு அமைதியா உட்காந்துருந்தா நீங்க பேசிக்கிட்டே இருங்க, நான் பேசாம உட்காந்துருப்பேன்.
இல்லை இல்லை சொல்லுங்க சொல்லுங்க, என்ன கேள்வி?
அதாவது நீங்க ஒரு கேண்டிடேட்டா இருந்திருக்கீங்க, அப்போ உங்ககிட்ட மிஷின்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்போ உங்களுக்கு கூடுதல் பதட்டம் வரணும்ல, நம்மளோட யாராவது வந்து மேனிப்புலேட் பண்ணிடுவாங்களா, நமக்கு போடுற வாக்க வேற கட்சிக்கு போயிருமான்னு நீங்க அவேர்னஸாவே இல்லையே. நாங்கெல்லாம் சரி பண்ணிட்டோம், மற்றவங்க பார்த்தாங்கன்னு தானே சொல்றீங்க.
சரி பண்ணல மேடம், சரி பண்ணல. கொடுத்த மிஷினை எங்க சிம்பிள்லையும் கரெக்டா உழுவுதா?
அவங்களுக்கெல்லாம் சந்தேகம் வரபடி உங்களுக்கு வரணும்ல.
இப்ப நாலு ஓட்டு என் சிம்பிள்ல போறேன்னா அந்த நாலு ஓட்டு என்னோட இதெல்லாம் உளுந்துருக்கா அப்படின்றத கவுண்ட் பாக்குறேன், கரெக்டா தான் இருக்கு. ஏடிஎம்கே சிம்பிள்ல போறேன், அதுவும் கவுண்ட் கரெக்டா தான் வருது. எண்பது ஓட்டு போறேன், அதுவும் கவுண்ட் தான் கரெக்டா தான் வருது. இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலையும் வந்து பார்க்கும்போது கவுண்ட் கரெக்டாக தான் வருது. அதுவும் இல்லாமல் அக்ராஸ் அந்த அசம்பிளி கான்ஸ்டியூன்சில வெரிஃபிகேஷன் பண்ற இடத்துல நான் கேட்
சரி, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இவிஎம் மிஷின்ஸ் வந்து கரெக்டா இருக்குங்கிறதுனாலயே இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா இவிஎம் மிஷின்ஸுமே கரெக்டா இருக்கும்னு நம்ம எப்படி வாதம்? உங்க போனும் என் போனும் ஒரே பிரச்சனையா சந்திக்குதா என்ன?
அதை தான் அதை தான் மேடம் நானும் சொல்றேன். எனக்கு என்ன டவுட்டுன்னா, ஒருத்தர் டெக்னிக்கலாக என்ன சொல்றாருன்னா, பிட்டு, அதாவது பிட்டை வந்து உள்ள இன்டர்ஃபேஸ் இருந்ததுன்னா அந்த கம்பேட்டபிலிட்டி இருந்தால் அந்த பிட்டை உள்ளே போட முடியும். எவ்வளோ டேட்டாஸ் இது வந்து டெக்னிக்கலாக பேசினா மறுபடியும் அது வந்து நீங்கள் வந்து அது வேணான்னு சொல்லிடுவீங்க. நான் சொல்ல வந்தது ரொம்ப சிம்பிளான விஷயம். அந்த பிட்டை உள்ளே போட்டாங்கன்னா அது என்ன டேட்டா எவ்வளோ இருக்குது, கவுண்ட் இருக்குன்னு பார்க்கும். அதில் அடிஷ்னலாக சேர்க்க முடியுமான்றது சீக்வல் கொரியில் போட்டு எடுக்கும். எடுத்து அந்த வந்து ஃபைல் டிரான்ஸ்ஃபர் புரோட்டோகால் மூலிமா அது வேற ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அப்படி ஆப்பர்ச்சுனிட்டி இருந்ததுன்னா, அப்படி வால் இருந்ததுன்னா வால் இருந்ததுன்னா அது தடுப்பு சுவர் இருந்ததுன்னா டெக்னிக்கலாக பண்ணவே முடியாது.
இன்னொரு ஒரு அலிகேஷன் வந்து இந்த இந்த எலெக்ஷன் ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் வைக்கிறது என்னன்னா, விசிகா போய் தேர்தல் ஆணையத்துல ஒரு புகாரே கொடுத்தாங்க. என்ன புகார் தெரியுமா? எந்த பட்டன் அமைக்கினாலும் அது தாமரை சின்னத்துக்கு போற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி பல இடங்கள்ல வந்து புகார்கள் கொடுக்குறாங்க.
இல்லை இல்லை அதுதான் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா? அஃபிடேவிட்டே தாக்கல் பண்ணியாச்சு சுப்ரீம் கோர்ட்ல.
அதுதான் சொல்றேன், இப்படி ஒரு புகார் கொடுக்குறாங்கல்ல, அந்த புகாரை ப்ரூவ் பண்ண வேண்டிய இடத்துல தேர்தல் ஆணையம் இருக்குல்ல.
கேரளால நடந்த ஒரு இன்ஸ்டன்ஸு ரெண்டு தடவை பஞ்ச் பண்ணியிருக்காங்க, தாமரை சின்னத்துக்கு போயிருக்கு. அதுக்கு தேர்தல் கமிஷன் வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த ஆர்ஓ வந்து அஃபிடேவிட்டு, அந்த அஃபிடேவிட்டை வாங்கி எல்லாம் கலெக்டரோட அஃபிடேவிட்டை வாங்கி அங்கே சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் பண்ணியாச்சு, தவறான விஷயம் அப்படின்னு சொல்லி.
எது தவறான விஷயம்?
அந்த ரெண்டு தடவை பஞ்ச் ஆகி தாமரையில தான் ரெண்டு ஓட்டும் உளுந்துருக்குன்றது
அது தவறுன்னு சொல்றது, அதாவது புகார் கொடுக்கறவங்க தவறுன்னு சொல்றாங்களா இல்ல தவறு நடந்திருக்குன்னு சொல்ல வராங்களா?
தவறு இல்லைன்றாங்க. அந்த மாதிரி தவறு நடக்கல அப்படின்றதான் அஃபிடேவிட் தாக்கல்.
ஓ, தவறே இல்ல, ஓகே.